யூதTubeக்கு நன்றி. கடந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று Aindham Tamizhar Sangam சன்னலில் ஃபைவ் ஜி கொரோனா கிருமி பரிசோதனை ஊசி தொடர்பான விடயம் இரண்டு பகுதிகளாக வெளியிடப்பட்டது. அந்த விடயத்தின் இரண்டாம் பகுதியை வெளியிட்ட ஒரு மணி நேரத்தில் யூடியூப் நிறுவனம் அந்த விடயத்தை நீக்கி Aindham Tamizhar Sangam சன்னலுக்கு முதல் ஸ்ட்ரைக் கொடுத்து ஒரு வாரத்திற்கு விடயம் வெளியிட தடை விதித்தது. இந்நிலையில் தற்பொழுது ஃபைவ் ஜி கொரோனா கிருமி பரிசோதனை ஊசி தொடர்பான விடயத்தின் முதல் பகுதியையும் நீக்கியதுடன் Aindham Tamizhar Sangam சன்னல் இயங்க நேரடியாக தொன்னூறு நாட்களுக்கு தடை விதித்துள்ளது. யூடியூப் பல முட்டாள்தனமான நடைமுறைக்கு சாத்தியமற்ற தவறுதலான பல விடயங்களை அனுமதிப்பதை நீங்கள் இன்றும் யூடியூபில் காணலாம். ஆனால் உண்மையை கூறியதால் நமது ஃபைவ் ஜி கொரோனா கிருமி பரிசோதனை ஊசி தொடர்பான விடயத்தை யூடியூப் நீக்கியுள்ளது. இந்த விடயத்தின் உண்மை தன்மையை உணர்ந்து இதை பதிவிறக்கம் செய்து அனைவருக்கும் பரப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீக்கப்பட்ட விடயத்திற்கான இணைப்புகள் விவரண பெட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் Aindham Tamizhar சங்கத்தின் உண்மை செய்தி சேவை பாதிப்புக்குள்ளாக கூடாது என்பதற்காக தற்பொழுது Aindham Tamizhar Sangam இரண்டு என்ற புதிய சன்னலை உருவாக்கியுள்ளோம். இனி வரும் விடயங்கள் அனைத்தும் இந்த சன்னலில் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் Aindham Tamizhar Sangam இரண்டு சன்னலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அதிகார வர்க்கம் செய்யும் தவறுகளை ஆவணப்படுத்தி விடயம் வெளியிட்டால் யூடியூப் நிறுவனம் நீக்கும் என்பதை Aindham Tamizhar Sangam நன்கு அறியும். அதனால்தான் W W W dot A T S A T C P dot com என்ற இணையதளத்தை உருவாக்கி அனைத்து விடயங்களையும் பதிவு செய்து வருகிறோம். ஆகையால் நமது உறுப்பினர்கள் அனைவரும் நமது இணையதளத்தையும் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.